வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம myheroacademiaseason7ஓட எபிசோட் 12 தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ இந்த எபிசோடு ஒரு வாரம் கழிச்சு பிரேக் அப்புறம் வந்திருக்கு. ஸோ இந்த எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ எபிசோட ஆரம்பிச்சோனே நம்ம டேக்குவை தான் காட்டுறாங்க. நம்ம டேக்கு அவரோட குவிக் மூலமா அந்த காஃபின் இந்த ஸ்கைக்கு டிராவல் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காரா. அப்ப ஃபர்ஸ்ட் யூசர் இருக்கார்ல, ஒன் ஃபார் ஆலோட ஃபர்ஸ்ட் யூசர், அவர் வந்துட்டு நம்ம டேக்கு கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி சொல்லுவாரு. ஆக்சுவலா எனக்கு மனசுல ஒரு சின்ன ஒரு நெருடல் மாதிரி இருக்கு, ஏன்னா ஆல் ஃபார் ஒனோட எல்லா குறுக்குமே திடீர்னு இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது, அதனால நீ பார்த்து ஜாக்கிரதையா போ அப்படின்னு நம்ம டேக்குவை எச்சரிப்பாரு. அப்ப நம்ம டேக்குவுமே தூரத்துல ஏதோ ஒன்ன பாப்பாரு. அதை பார்த்துட்டு நம்ம டேக்குவும் ஒரு மாதிரி ஜெர்க்காவாரு. ஸோ அது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே அவர் திருப்பி பையன் பறந்து போயிட்டு இருப்பாரு. திருப்பி நம்மளுக்கு காஃபின் இந்த ஸ்கையை காட்டுவாங்க. இப்ப காஃபின் இந்த ஸ்கைல எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி இருந்துச்சு. ஏன்னா போன எபிசோடோட லாஸ்ட்ல நம்ம பக்குகோ உயிரே இல்லாம கீழே விழுந்து கிடப்பாரு. சோ இதை பார்த்துட்டு சுத்தி இருந்தவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆவாங்க. நம்ம மோனோமாவுமே யோசிச்சு பார்ப்பாரு. அதாவது பக்குகோ வந்து அவங்க கூட கிளாஸ் பேட்டில் சண்டை போடும் போது எக்கச்சக்க கான்பிடன்ஸோட ஒரு ஸ்ட்ராங்கான ஆள்னா என்னை பார்த்து நீங்க சண்டை போட கத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா அப்படி ஒருத்தருக்கே இப்படி ஒரு நிலைமையான்னு அதை பார்த்து நம்ம மோனமாவே ரொம்ப அதிர்ச்சி ஆவாரு. நம்ம பெஸ்ட் ஜீனிஸ்டும் நம்ம பக்குகோவோட பக்கத்துல போயிட்டு அவருக்கு பல்சே இல்லை அப்படின்றத நல்லா தெளிவாவே தெரிஞ்சுக்கிடுவாரு. ஸோ நம்ம பக்குகோ பல்சும் இல்லாம தன்னோட ஹார்ட்டே வெளியே வந்து செத்து கிடக்குறாரு. அப்ப இது எல்லாத்தையும் பார்த்து இந்த ஷிகாராக்கி என்ன சொல்றான்னா, இது எல்லாத்துக்குமே நீ தான் காரணம், நீயே வந்து சண்டை போடாம மத்தவங்கள வச்சு சண்டை போட வைக்கிறியே ரேசர் ஹெட், நான் எனக்கு உன் மேல ரொம்ப டிசப்பாயிண்டடா இருக்கு. ஆனா கவலைப்படாதீங்க, அடுத்து யார் வர போறீங்கன்னு சொல்லுங்க, பக்குகோ இல்லாம வேற யாரையாவது நான் மிடோரியா இசுகுக்கு பிரசன்டா கொடுக்கணும்ல, சோ அடுத்த கிஃப்டா யார் மாற போறீங்க அப்படின்னு கேட்பான். உடனே நம்ம மிர்கோ ரொம்ப கோவத்தோட போய் நம்ம ஷிகாராக்கியை அடிச்சுட்டு அவன் கையிலேயே மாட்டிக்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் மட்டும் அன்னைக்கே உன்னைய கொன்றிருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது, அன்னைக்கு மட்டும் நான் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சு உன்னை போட்டு தள்ளி இருந்தேன்னா நாங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நடந்ததை பத்தி சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம ஷிகாராக்கி சிரிச்சுக்கிட்டே, நீங்க அன்னைக்கு நிறைய பேர் இருந்தீங்க, ஆனா எல்லாருமே வேஸ்ட் தான், அதனால நீ உன்னையே பத்தி நினைச்சு கவலைப்பட்டுக்காத ரூமி, ஏன்னா எல்லா ஹீரோஸுமே வேஸ்டா இருக்கிறதுனாலதான் சின்ன பசங்க கூட வந்து இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனால நீ மட்டும் மோசம் கிடையாது, அன்னைக்கு நீங்க நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தீங்க, ஆனா நீங்க பண்ண எந்த ஒரு ப்ரிப்பரேஷனுமே எங்களை தோக்கடிக்க பத்தவே இல்ல, அவ்வளவுதானே தவிர வேற எதுவும் கிடையாது. அன்னைக்கே மிடோரியா இசுகோ அவ்வளோ அவசரப்பட்டது சரிதான், அவனாவே போய் கிளம்பி போய் வில்லன்ஸை தோக்கடிக்கிறேன்னு போனதுதான் சரி, நீங்க ஆனா அவன் பேச்சையும் கேட்காம நாங்களா ப்ரிப்பேர் பண்றதுக்கு இவ்வளோ நேரம் கொடுத்துட்டீங்க, இவ்வளோ நாள் கொடுத்துட்டீங்க, இப்ப வந்து நீங்களாம் புலம்புனீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்றது, ஏன்னா நீங்க பண்ண போற எதுவுமே இனிமேல் பிரயோஜனமே கிடையாதுன்னு சொல்லுவான். கரெக்டா இதே நேரத்துல காமினோ வார்டை காட்டுவாங்க. காமினோ வார்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அப்பாடியோ ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சுரா அப்படின்னு சொல்லி நிம்மதியா இருக்கும் போதே அந்த பிரச்சனை திரும்பி விஸ்வரூபம் எடுத்து நிக்குது. சோ நம்ம டாபி திருப்பி உயிரோட இன்னும் அதிகமான அளவு பவரோட எந்திரிச்சு நிக்கிறான். நம்ம ஷோட்டோ வந்து தன்னோட ஃபைனல் மூவை யூஸ் பண்ணும் போது அந்த டாபி இந்த மூவை கரெக்டான நேரத்துல காப்பி பண்ணிட்டான். ஸோ அதை காப்பி பண்ணது மட்டும் இல்லாம அந்த மூவை அவனும் யூஸ் பண்ணி இப்ப அந்த ஒரு மூவ் மூலமா ஒரு ஃபுல் பவர் டாபியா நிக்கிறான். இவ்வளோ ஃபயர் பவரோட ஒரு நிக்கிற ஒரு டாபிய இப்ப நம்ம ஷோட்டோவால தோக்கடிக்க முடியுமான்னு தெரியல. ஸோ ரவுண்ட் 2 ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம ஷோட்டோவை இங்க இருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஷோட்டோ இதை பார்த்துக்கிட்டே இருப்பானா. அப்ப நம்ம டாபி பின்னாடி இருக்கிற அந்த நோமுவை கூப்பிடுவான். ஸோ அந்த நோமு கூட உள்ள இருக்கிறது, அது கூட கனெக்ட் ஆயிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஸ்கெப்டிக் தான். ஸோ நம்ம ஸ்கெப்டிக் அங்கே இருந்துட்டே எல்லாத்தையும் போட்டு தட்டிக்கிட்டே இருப்பான். ஸோ இவன் நம்ம ரீடஸ்ட்ரோ கூட இருந்த ஒரு ஆளு. இவன் என்ன பண்ணுவானா, இவன் ஒரு ஹேக்கர் மாதிரியான ஆளு. இவனால எல்லாத்தையுமே உள்ள பூந்து சமாளிச்சிட முடியும். அவன் அங்கே இருந்துகிட்டே ஒரு சேட்டலைட்டையே ஹேக் பண்ணி அது மூலமா ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவன் என்ன சொல்றான்னா, ரீடஸ்ட்ரோவோட கனவு எல்லாத்தையும் நிறைவேற்றுற விதமா நான் ஷிகாராக்கிக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட்டை கொடுப்பேன். அது மூலமா ஒரு புது உலகத்தையே நாங்க உருவாக்குவோம். அந்த உலகத்துல நாங்க மட்டும்தான் இருப்போம், நாங்க சொன்னதுதான் சட்டமா இருக்கும். இப்படி ஒரு உலகத்தை உருவாக்குறதுக்கு நான் ஷிகாராக்கிக்கு எல்லா சப்போர்ட்டையுமே பண்ணுவேன்னு சொல்லுவான். கரெக்டா இதே நேரத்துல இந்த காஃபின் இந்த ஸ்கைல இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி. அங்கிருந்தவங்களோட எல்லாரோட சிஸ்டமுமே எரர் எரர் எரர்னு காட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ இதெல்லாத்தையும் பண்ணது அந்த ஸ்கெப்டிக்கா தான் இருப்பான். ஸோ இவன் இங்க இருந்தே இதெல்லாம் பண்றதுனால அவங்களுக்கு அங்கே நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. வெளியில பெருசா என்ன நடக்குது அப்படின்றது அவ்வளவா தெரியாததுனால மக்கள் எல்லாருமே ஒரு மாதிரி பதட்டமான சூழ்நிலையில இருக்காங்க. ஆனாலும் கூட அங்கிருந்த ஒரு சில சின்ன பசங்க எல்லாரும் அவங்க டீச்சரை பார்த்து எங்களுக்கு எந்த பயமுமே இல்லை அப்படின்னு சொல்றானுங்க. இவனுங்க எதுக்கு பயம் இல்லைன்னு சொல்றானுங்கன்னா, ஏன்னா பக்குகோவும் மத்தவங்களும் சேர்ந்து எல்லா விஷயத்தையும் முடிச்சிருவாங்க, அவங்களே ஜெயிச்சிருவாங்க, அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த பசங்களே தைரியமா இருக்கானுங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்திருப்போம் நம்ம ஆல் ஃபார் ஒன் திருப்பி ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சதை. ஸோ நம்ம ஆல் ஃபார் ஒனோட பாடி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரிஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். அவனோட பழைய நிலைமைக்கு அவன் பீக்கில் எப்படி இருந்தானோ அதே மாதிரி அவனோட பாடி மாற ஆரம்பிக்கும். அவனோட முகத்தையும் அவனோட கண்ணு மூக்கு எல்லாத்தையுமே இப்பதான் காட்டுறானுங்க. ஸோ நம்ம ஆல் ஃபார் ஒன் இப்படிதான் இருந்திருப்பான். நம்ம அவனை எப்பயுமே மூஞ்சி இல்லாமே பார்த்து பார்த்து இப்பதான் அவனை மூஞ்சியோட பாக்குறோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன, நம்ம ஆல் ஃபார் ஒன் எப்படி ரிட்டர்ன் வந்தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீசன் 4ல நம்ம ஷிகாராக்கி நம்ம ஓவர் ஹால கடைசியா பார்க்க போயிருப்பான் அவனை பிடிச்சதுக்கு அப்புறம். அப்ப அந்த குவிர்க்கை டெஸ்ட்ராய் பண்ற அந்த புல்லட்டையும் எடுத்துட்டு வந்திருப்பான். ஸோ இந்த புல்லட்டை வச்சு ரிசர்ச் பண்ண இந்த டாக்டர் வந்து இந்த புல்லட்டுக்குள்ள இருக்கிற அந்த குவிர்க்கு நம்ம எரிச்சானோட அந்த குவிர்க்கை பத்தி தெரிஞ்சுக்கிருவான், அந்த ரீவைண்ட் குவிர்க்கை பத்தி. ஸோ அது மூலமா அந்த குவிர்க்கை திருப்பியும் கொண்டு வர முடியுமா அப்படின்னு ரிசர்ச் பண்ணி அது மூலமா தான் இப்படி ஒரு லிக்விடை உருவாக்கியிருக்கான். ஸோ இதை ஆல் ஃபார் ஒன் கிட்டே அமுச்சு வச்சிருக்கான். நம்ம ஆல் ஃபார் ஒன்ட்ட என்ன சொல்லியிருப்பானா, இது எல்லாத்தையும் நீங்க பார்க்கும்போது நான் இங்க இல்லாம கூட இருக்கலாம், என்னைய அரெஸ்ட் கூட பண்ணியிருக்கலாம், ஆனா நீங்க இதை ஒரே ஒரு தடவை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், அதனால கரெக்டான நேரம் பார்த்து இதை யூஸ் பண்ணுங்க, இது உங்களுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பான். ஸோ இப்போ நம்ம ஆல் ஃபார் ஒன் இதை யூஸ் பண்ணி தான் திருப்பியும் தன்னோட பழைய நிலைமைக்கு போயிட்டு இருக்கான். அதாவது ரீவைண்ட் குறுக்கு மூலமா. உடனே எண்டிவரை பார்த்து நம்ம ஆல் ஃபார் ஒன், நீ இதை நினைச்சு பெருமைப்படணும் எண்டிவர், ஏன்னா நான் இந்த மாதிரி உனக்கு எதிராக தான் பண்ண போறேன், நீ தான் என்னை இந்த நிலைமைக்கு தள்ளி இருக்க அப்படின்னு சொல்லுவான். நம்ம எண்டிவர்ல இருந்து மற்ற எல்லாருமே நம்ம ஆல் ஃபார் ஒனோட தன்னோட பீக்கான பிசிக்கல் ஃபார்மை பார்த்து ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா சும்மா இருந்தப்பவே அவன் அடி அடி நடிச்சான், இப்ப அவன் ஃபுல் ஃபார்ம்ல வந்தான்னு வச்சுக்கோங்க, இவங்க எல்லாரும் செத்தாங்க, அந்த அளவுக்கு ஒரு ஆயிடும். ஸோ நம்ம ஆல் ஃபார் ஒன் டக்குன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சிருவானா. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹாக்ஸும் பின்னாடியே போவாரு. நம்ம ஆல் ஃபார் ஒன் கீழே இறங்கி போய் அங்க இருக்கிற ஒரு பொண்ணை அடிச்சு அந்த பொண்ணோட குவிர்க்கையும் எடுத்துருவான். அந்த பொண்ணை நம்ம ஹாக்ஸ் வந்து காப்பாத்திடுவாரு. காப்பாத்தின உடனே இந்த ஆல் ஃபார் ஒன் நம்ம ஹாக்ஸை பார்த்து என்ன சொல்லுவான்னா, ஆக்சுவலா இந்த ரீவைண்டை என்னால ஒரு தடவை மட்டும்தான் பயன்படுத்த முடியும், இதை பண்ண உடனே நான் இறந்து போயிடுவேன், அதாவது காத்தோட காத்தா கரைஞ்சு போயிடுவேன். ஆனா எனக்கு எந்த கவலையுமே இல்லை, ஏன்னா என்னோட ட்ரீமை அடுத்து டொமுரா ஷிகாராக்கி எடுத்துட்டு போவான், இப்ப நான் அவனோட சேஃப்டியை மட்டும்தான் பார்க்கணும், அதை மட்டும் நான் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதை பார்த்தோன்னே நம்ம ஹாக்ஸ்க்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடும், இவன் சீக்கிரமா செத்துருவான், ஆனா இவனை எப்படியாவது நம்ம டொமுரா ஷிகாராக்கி கிட்ட போக விடாம தடுக்கணும், அதனால உன்னோட ட்ரீம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பானா. உடனே கேட்ட உடனே இதை பார்த்துட்டு நம்ம ஆல் ஃபார் ஒன், என்னோட ட்ரீமா இருக்கிறதுலே கொடுமையான விஷயம் என்னன்னு தெரியுமா, ஒருத்தவங்க கிட்ட இருந்து அவங்களோட ஃபியூச்சர் எடுக்கிறது தான் இருக்கிறதுலே கொடுமையான விஷயம். நான் அந்த மாதிரியான விஷயத்தை தான் பண்ண போறேன், எல்லாரோட ஃபியூச்சரையுமே என்னோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வர போறேன், இதுதான் என்னோட ட்ரீம், இதைத்தான் நான் விஷயம் பண்றேன் அப்படின்னு சொல்லி எல்லார பார்த்தும் சொல்லுவான். இதை பார்த்தோன்னே அவங்க எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. இதுக்கப்புறம் கரெக்டா நம்ம யூஎஸ்ஐ காட்டுவாங்க. ஸோ யூஎஸ்ல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, நம்ம டொமுரா ஷிகாராக்கிய இப்ப கொல்லலைன்னா வேற எப்பயுமே கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லார்ட்டையுமே போய் அவங்க கிட்ட ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ப்ரெஷர்லாம் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா இவரோட பேரு டிமோத்தி அக்பர். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான் செகண்ட் எபிசோட்ல நம்ம ஸ்டார் அண்ட் ஸ்ட்ரைப்காக அந்த மிசைல்ஸ் எல்லாத்தையுமே சென்ட் பண்ணுவாரு. இப்ப இவர் இந்த மிசைல்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணதுனாலதான் இந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவரு சொல்லுவாரு. ஏன்னா நீங்க அந்த மிசைல்ஸையும் நம்ம ஸ்டார் அண்ட் ஸ்ட்ரைப்பையும் ஜப்பானுக்கு அனுப்பிச்சு வச்சதுதான் இப்ப இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. இப்ப ஜப்பானுக்கு அடுத்த டார்கெட்டா நம்ம தான் இருப்போம், ஏன்னா நம்மள தான் அடுத்தே வந்து இந்த டொமுரா ஷிகாராக்கி ஏதாவது பண்ணணும்னு நினைப்பான், அதனால நம்ம எதுவுமே பண்ணாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு நம்ம டிமோத்திக்கு என்ன கோவம் வரும்னா, அப்ப நம்ம எதுவுமே பண்ணாம இருந்து நம்ம டொமுரா கீழ வரணும்னு நினைக்கிறீங்களா, இது எல்லாமே ஆல் ஃபார் ஒன் நினைக்கிற மாதிரி தான் போகணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காகவா நம்ம ஹீரோஸ்லாம் இருக்கோம், இதுக்காகவா கேசி இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோவை எடுத்து பாப்பாரு. அந்த போட்டோல நம்ம ஆல்மைட் கூட நம்ம அந்த கேசி இருந்தது ஒரு போட்டோ இருக்கும்ல, அந்த போட்டோவை தான் பாப்பாரு. இதை பார்த்துட்டு நம்ம கேசி எதுக்காக இறந்தாங்கன்னு தெரியுமா, நம்ம கேசி உண்மையில என்னவா இருக்காங்க, நம்ம ஹீரோஸ்லாம் எதுக்காக இருக்கோம், இதெல்லாமே தெரியாமையா நீங்க இருக்கீங்க அடல்ட்ஸ் எல்லாருமே அவங்களோட இன்ஸ்பிரேஷனை பார்த்து தான் அடுத்து வர சின்ன பசங்கள்லாம் அவங்கள பார்த்து வருவாங்க. எப்படி நம்ம ஆல்மேட்டை பார்த்து நம்ம கேசி வந்தாங்களோ இதே மாதிரி நம்ம கேசியை பார்த்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இன்ஸ்பிரேஷனை எடுத்துட்டு போனாதான் அவங்கள நம்மளால ப்ரொடெக்ட் பண்ண முடியும். இதுக்காக தானே நம்ம ஹீரோஸ்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப காஃபின் இந்த ஸ்கைலையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஜப்பானோட யங்கஸ்ட் ஹீரோவான பக்குகோ சாகர நிலைமையில இருக்கான். இவனை காப்பாத்தணும்னு ஓல்டர் ஹீரோவான நம்ம பெஸ்ட் ஜீனிஸ்ட் போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு நம்ம எட்ஜ் ஷாட் வருவாரு. நம்ம எட்ஜ் ஷாட் வந்துட்டு இனிமேல் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட பாடியை மாத்த ஆரம்பிப்பாரு. தன்னோட பாடியை ரொம்ப தின்னா மாத்துறது மூலமா நம்ம பக்குகோவோட ஹார்ட் இருக்கிற பகுதிக்கு அவரும் அவரோட பாடியை அனுப்ப ஆரம்பிப்பாரு. ஸோ அப்ப நம்ம மிர்கோவை பார்த்து இன்னமுமே சான்ஸ் இருக்கு, நான் இவனை காப்பாத்துற வரைக்கும் நீயும் சண்டை போட்டே தான் தீரணும், அதனால சண்டை போட ஆரம்பி அப்படின்னு சொல்லி மிர்கோவை பார்த்து சொன்ன உடனே நம்ம ஷிகராக்கி என்ன சொல்லுவானா, இதுலலாம் எந்த ஒரு யூஸ்மே இருக்க போறதில்ல அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம எட்ஜ் ஷாட்டு, இல்ல நம்ம இங்க கீழே விழுந்து கிடக்குறானே இவனோட உயிர் நம்ம இழக்கக்கூடாத ஒரு உயிர், இதை நான் காப்பாத்தியே தீரணும், என்ன மிஸ் ஆகுதோ அதை நான் ரீப்ளேஸ் பண்ணுவேன், என்னோட உயிர் மூலமாவது நான் இவனை காப்பாத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ நானே இவனை காப்பாத்த போறேன், அது வரைக்கும் நீங்க எல்லாரும் எப்படியாவது சமாளிச்சே தீரணும் அப்படின்னோடனே நம்ம மிர்கோவுமே அங்கே ஆக்ரோஷமா சண்டை போட ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம எட்ஜ் ஷாட் வந்து தன்னோட பாடியை அவரால் தின்னா மாற்ற முடியும்னு நான் சொன்னேன்ல. ஸோ அவரோட குவிர்க்கே ஃபோல்டர் பாடி தான். இது மூலமா அவரோட பாடியை ரொம்ப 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 தின்னான ஸ்ட்ரிங்ஸா அவரால் மாற்ற முடியும். ஸோ இது மூலமா அவரால் பக்குகோவோட ஹார்ட்டுக்குள்ள போய் அந்த ஹார்ட்டை அவரால் ரீப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ ரீப்ளேஸ் பண்றதுன்னா அவரோட ஹார்ட்ல இருக்கிற எல்லா ஓட்டையுமே அவரால் தச்சு திரும்பியும் அவனோட ஹார்ட்டை பம்ப் பண்ண வைக்க முடியும். ஸோ இதை தான் அவர் பண்ண போறாரு. ஆனா இதனால அவரோட உயிருக்கு கண்டிப்பா ஆபத்து இருக்கு. ஸோ அவரும் இறக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பக்குகோவா காப்பாத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லி எட்ஜ் ஷாட் இந்த முடிவுக்கு வந்திருக்காரு. தன்னோட பாடியில இருக்கிற எல்லா ஸ்ட்ரிங்ஸையுமே ஒரு பபுள் மூலமா அவர் வந்து கிளியர் பண்ண ஆரம்பிப்பாரு. ஸோ கிளியர் பண்ணிட்டு நேரா பக்குகோவோட பாடிக்குள்ளேயும் போயிருவாரு. அங்கே போய் நம்ம பெஸ்ட் ஜீனிஸ்ட் வந்து அந்த ஹார்ட்டை சின்னதா தச்சிருந்தாலும் கூட அது அவனோட ஹார்ட்டை சரி பண்ணாது. ஸோ அவன் லங்ஸ்லேயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ நிறைய இடத்துல இருக்கிற எல்லா கிளியலையுமே இவர் தைக்க ஆரம்பிப்பாரு. தச்சு உள்ள இருந்தே சிபிஆர் பண்ண ஆரம்பிப்பாரு. ஸோ நம்ம ஹார்ட்டை பிடிச்சி அழுத்துவோம்ல, இதை உள்ள இருந்து பண்ண ஆரம்பிப்பாரு. இதை அவன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நம்ம ஷிகாராக்கியை யாராவது தடுத்தே ஆகணும். அதனால நான் இவனை காப்பாத்துற வரைக்கும் நீங்க எல்லாரும் சண்டை போடுங்க, நம்மளால இதை ஜெயிக்க முடியும், நீ எப்படியாவது எந்திரிச்சே ஆகணும், இது எல்லாத்தையுமே உனக்காக தான் பண்றோம், அதனால மூவ் ஆகு, மூவ் பண்ணு, மூவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எட்ஜ் ஷாட்டும் நம்ம பக்குகோவோட ஹார்ட்டை பம்ப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ வெளில இருக்கிற நம்ம ஷிகராக்கி இதெல்லாம் பார்த்த உடனே அது நான் ஏற்கனவே டெஸ்ட்ராய் பண்ண ஒண்ணு, அதை திருப்பி காப்பாத்த போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். அப்ப நம்ம ஷிகாராக்கிக்கு ஒரு சில பிளாஷ்பேக்ஸ் எல்லாம் வந்துட்டு போகுது. இந்த பிளாஷ்பேக்ஸ் எல்லாம் வந்துட்டு போன உடனே இன்னும் கோவமாகறவன் நான் எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணணும், எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னு ஒரு தாட் மட்டும்தான் அவனுக்கு இருக்கு.
நான் ஏற்கனவே டெஸ்ட்ராய் பண்ண ஒன்ன நீங்க திருப்பியும் காப்பாத்த போறீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தோட அவங்க கிட்ட வர ஆரம்பிக்கிறான். ஸோ அவன் அப்படி வர ஆரம்பிச்சோடனே நம்ம மிர்கோ வந்து அவங்க பிடிச்சி வச்சிருந்தால, ஸோ அதுல இருந்து வெளில வந்துருவாங்க. அதுல இருந்து ரிலீஸ் ஆனவங்க நேரா போய் நம்ம ஷிகாராக்கியை தான் அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஷிகாராக்கியோட மூஞ்சி மேலே போய் ஒரு கிக்கை விட்டு அவனையும் அடிக்கலாம் நினைப்பாங்க. ஆனா அதுவுமே நம்ம ஷிகாராக்கியை ஒண்ணுமே பண்ணாது. அவன் அசால்ட்டா அவங்க கையை பிச்சு அவங்களே அந்த பக்கமா தூக்கி போட்டுருவான். ஸோ தூக்கி போட்டதுக்கு அப்புறம் திரும்பி அவன் பக்குகோவை பார்க்கும்போது டக்குன்னு அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். ஒரு செகண்ட் அப்படியே ஜர்க் ஆயிடுவான். நம்ம பக்குகோ நம்ம ஷிகாராக்கியோட மூஞ்சில எந்த பக்கம் எரிச்சிருப்பானோ சோ அந்த பக்கம் தான் ஒரு மாதிரி ஆக ஆரம்பிக்கும் நம்ம ஷிகாராக்கிக்கு. நம்ம ஷிகாராக்கி என்னாச்சு, யாரும் எனக்கு அவ்வளோ டேமேஜ் கொடுக்கலையே அப்படின்னு யோசிக்கும் போது தான் நம்ம பக்குகோ வந்து அன்கான்சியஸா இருந்து சண்டை போட்டான். ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு 5 செகண்ட் வந்து சட்டு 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 நம்ம ஷிகாராக்கியை அடிச்சான். ஸோ அப்படி அடிக்கும் போது நம்ம பக்குகோ கொடுத்த ஒரு சின்ன டேமேஜ், அந்த டேமேஜ் தான் இதை பண்ணுச்சான்னு கேட்டீங்கன்னா அந்த டேமேஜ் பண்ணல. நம்ம பக்குகோ அப்படி சண்டை போட்டான்ல, அந்த ஒரு பயம் தான் நம்ம ஷிகாராக்கியை இப்படி மாத்தி இருக்கு. ஸோ நம்ம ஷிகாராக்கிக்கு அந்த ஒரு பக்கம் வந்து அதுவா ஒரு மாதிரியை வந்து ஸ்டிங் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ தன்னோட பயத்தை யாரோ இது பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே நம்ம ஷிகாராக்கிக்கு இன்னும் கோவம் வந்துடும். நம்ம பக்குகோவுக்கும் நம்ம ஷிகாராக்கிக்கும் போன ஜென்மத்து ரிலேஷன்ஷிப் போல, அதனாலதான் இப்படி ஒரு செகண்ட் அவன் இப்போ இந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சான். ஸோ நம்ம ஷிகாராக்கி சண்டை போடாம இருந்தோடனே நம்ம லெமிலியானோ முன்னாடி வந்து அவனோட கண்ணை மறைச்சிருவாரு. இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்ட நம்ம மிர்கோ முன்னாடி வந்து அவங்களோட காலை வச்சு அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ லூனா ரஷ்ன்ற அந்த ஒரு அட்டாக் மூலமா நம்ம ஷிகாராக்கியை மாத்தி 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 அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரத்திலேயாவது எப்படியாவது நம்ம எட்ஜ் ஷாட்டும் வந்து நம்ம பக்குகோவை காப்பாத்திடலாம்னு சொல்லி அவரும் என்னென்னமோ பண்ணி பார்ப்பாரு. ஸோ இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஷிகாராக்கி திருப்பி வந்து ஒரு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிப்பான். இப்ப நம்ம ஷிகாராக்கி டொமுராவோட மைண்ட்ல இருக்கிற அந்த சின்ன பையன் திருப்பி வர ஆரம்பிப்பான். ஸோ இந்த பையன் ஏற்கனவே அவனோட மைண்ட்ல இருக்கான் அப்படின்றத அவன் நிறைய இடத்துல பார்த்திருப்போம். இப்ப அந்த பையன் என்ன யோசிப்பானா, நான் எல்லாத்தையுமே ஏற்கனவே டெஸ்ட்ராய் பண்ணிட்டேன், நான் எவ்வளவோ ரொம்ப மோசமான நிலைமையில இருந்த போது கூட யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல, யாருமே அவங்க கையை கூட எனக்காக வந்து கொடுக்கல. ஸோ அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் ஏன் திருப்பி நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கோவமா அப்படியே பார்க்க ஆரம்பிப்பான். ஸோ இவன் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஷிகாராக்கியோட பாடி திரும்பியும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். நம்ம ஷிகாராக்கியோட பாடி தானா தானா அதுவே அப்டேட் ஆகிற ஒரு பாடி மாதிரி தான். ஸோ கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அது மாறிக்கிட்டே இருக்கும். அவன் இவ்வளோ நேரம் அவனோட பாடியில அந்த கையெல்லாம் விரல்லாம் வந்துச்சுல, ஸோ அது கூட அந்த மாதிரி தான். இப்ப அதுவும் பத்தல அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவன் பாடி இன்னமும் அப்டேட் ஆகி அவனையே ஒரு வித்தியாசமான ஒரு உருவமா மாத்தும். நம்ம ஷிகாராக்கி டக்குன்னு பெருசா ஆன மாதிரி இருப்பான். இப்படி அவன் வித்தியாசமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆன உடனே அவனை பார்த்த உடனே நம்ம மிர்கோவும் நம்ம லெமிலியானும் ஒரு செகண்ட் ஜர்க்காவாங்க. நம்ம மிர்கோ வந்து திருப்பி அவன் கிட்ட சண்டை போடுறதுக்காக பக்கத்துல போக ஆரம்பிப்பாங்க. ஆனா அவங்க நினைச்சதை விட இந்த தடவை அவன் ரொம்ப ஃபாஸ்டா இருப்பான். ஸோ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா அவங்கள்ட்ட பக்கத்துல வந்து அவங்களையும் ஒரு அடி, அவ்வளவுதான், ஒரு பஞ்சிலேயே அவங்களும் கீழே விழுந்துருவாங்க. அவங்கள மட்டும் அடிக்காம பக்கத்துல போய் டமாக்கியும் அடிப்பான், மேல பறந்து வந்துகிட்டு இருந்த நெஜிரேவையும் அடிச்சிருவான். ஸோ இப்ப 3 பேரையுமே நாக் பண்ணிட்டான். நாக் பண்ணிட்டு நம்ம லெமிலியானா ஒண்ணுமே பண்ண மாட்டான். ஆக்சுவலா நம்ம மிரியோ அவனுக்கு ஒரு ஆளே கிடையாது.
அவனை மாதிரி மிரியோ மாதிரி ஒரு ஆள்கிட்ட டைமை வேஸ்ட் பண்றது நம்ம ஷிகாராக்கிக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால நேரா பக்குகோவுக்கு நோக்கி நடக்க ஆரம்பிப்பான். நம்ம லெமிலியானுக்கு நான் பக்கத்துல இருந்துமே கூட அவன் என்னை கண்டுக்கவே மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவம் இருக்கும். ஆனாலுமே அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. உடனே அவன் பெஸ்ட் ஜீனிஸ்ட்டை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சோடனே நம்ம பெஸ்ட் ஜீனிஸ்ட் இவனை எப்படியாவது நம்ம தடுத்து தான் ஆகணும், ஏன்னா இப்ப இவன் திரும்பியுமே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கான், நம்ம இவனை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லிட்டு அவரோட பவரை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாரு. அப்பயும் இந்த லெமிலியான் குறுக்க வருவாரு. ஆனா இப்பயுமே ரெண்டு பேரையுமே கண்டுக்காம அவன் பக்குகோவை நோக்கி ஓட ஆரம்பிப்பான். நான் எதை உடைச்சேனோ அதை நீங்க ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது, நான் டெஸ்ட்ராய் பண்ணது டெஸ்ட்ராய் பண்ணதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட போக ஆரம்பிப்பான். இப்ப நம்ம லெமிலியான் என்ன யோசிப்பாருன்னா, இதுதான் என்னோட ஃபியூச்சரா, இதுதான் என்னோட எண்டா, இதுதான் எல்லாருக்குமே முடிவா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சு தன்னோட பிளாஷ்பேக்கையும் யோசிக்க ஆரம்பிப்பாரு. நம்ம நைட்டை வந்து இவரை பார்த்து நீ ஒரு நல்ல ஹீரோவா மாறுவ அப்படின்னு சொன்னதெல்லாம் யோசிச்சு இதுதான் என்னோட ஃபியூச்சரா, இதை தான் நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நைட்டையும் பார்த்து அவர் யோசிக்க ஆரம்பிப்பாரு. அப்ப நம்ம மேண்டலே ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லுவாங்க, நான் ரெண்டே ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பேரியரை டீஆக்டிவேட் பண்ண போறேன், அது வரைக்கும் எப்படியாவது தாக்கு பிடிங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம பெஸ்ட் ஜீனிஸ்ட் இவனுக்கு எதிராக 2 செகண்டை நான் எப்படி தாக்கு பிடிக்க போறேன் அப்படின்னு யோசிப்பாரா. உடனே நம்ம லெமிலியான் நான் என்ன ஏதாவது பண்ணியே ஆகணும், நான் ஏதாவது பண்ணி இது எல்லாத்தையும் சரி பண்ணி ஆகணும், 2 செகண்டாவது நான் பிரயோஜனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாரா. அவரால் பண்ண முடிஞ்சது என்ன, அவரால் சண்டைலாம் போட முடியாது. ஆனா நம்ம நைட்டை அவரை பார்த்து ஒன்று சொல்லியிருப்பாரு, நீ ஸ்மைல் பண்ணு, எல்லா சொசைட்டிலையுமே ஸ்மைல் இல்லைன்னா அந்த சொசைட்டியே வேஸ்ட்டு தான், ஸோ எல்லாரையும் சிரிக்க வைக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை, அதுக்காக தான் நம்ம எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம நைட்டை முன்னாடியே சொல்லியிருப்பாரு. இதை கேட்ட உடனே சிரிக்க வைக்கிறது தான் என்னால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நேரா உள்ள கிரவுண்டுக்குள்ள போயிட்டு முன்னாடி இருந்து நம்ம இவனுக்கு முன்னாடி வந்து டக்குன்னு பின்னாடி காட்டுவாரு. இதை பார்த்த உடனே அவன் ஒரு செகண்ட் அப்படியே நின்றுவான். நம்ம ஷிகாராக்கி பார்த்துட்டு என்னடா இது அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பானா. இப்ப 2 செகண்ட் ஆயிடுச்சு. இந்த 2 செகண்ட் ஆனோடனே பேரியரையும் டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. வரவேண்டிய ஆளும் உள்ள வந்துட்டாங்க. ஸோ வந்தது யாருன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம டேக்கு உள்ள என்ட்ரி ஆயிட்டாரு. நம்ம மிடோரியா தன்னோட பிளாக் விப்பை வச்சு தன்னோட ஃபாஜினை சார்ஜ் பண்ணி சார்ஜ் பண்ணி நேரா பக்கத்துல வந்து நம்ம ஷிகாராக்கிய ஒரு உத, அவ்வளவுதான். இந்த ஸ்மாஷோட இந்த எபிசோட கம்ப்ளீட் பண்றாங்க. ஒரு வாரம் பிரேக்குக்கு அப்புறம் வந்தாலும் கூட இந்த எபிசோட் ஒரு மாசான எபிசோடா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்ல நம்ம மிடோரியாவுக்கும் நம்ம ஷிகாராக்கிக்குமான சண்டை எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.